அனைவருக்கும் வணக்கங்க. இது ஒரு முக்கியமான பதிவு. இது வந்து என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் தான். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. எனக்கு வந்து ஒரு நெருக்கமான ஒரு தோழி இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளோஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலியில் நடக்கிற இன்சிடெண்ட்டு எல்லாமே என் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அவங்க ஃபேமிலியில் நடக்கிற டே டு லைஃப்பில், டே டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் என்னென்ன நடக்குது, அவங்க பசங்களுக்கு அவங்க என்னென்ன செய்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு என்ன செய்கிறாங்க, அவங்க ஃபேமிலிக்கு என்ன செய்கிறாங்க, எல்லாமே என் கூட ஷேர் பண்ணிப்பாங்க. ரொம்ப நெருக்கமான தோழி அவங்க. கொஞ்சம் வயது அதிகமாக உள்ள தோழி. அவங்க வந்து நம்ம கூட வந்து ஈக்குவலாக பழகுவாங்க, பேசுவாங்க, ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்பாங்க. ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அவங்களுக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கால் பண்ணாங்க. நானும் போய் பார்த்துட்டு வந்தேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும்தான் கேள்விப்பட்டேன். மனசுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. உடனே போயிட்டு அவங்க இறந்ததுக்கு போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். நமக்கே வந்து பழகின நமக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அவங்க ஃபேமிலி வந்து எப்படி எடுத்துப்பாங்க அதை அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு ஒன் ஆர் டூ மந்த் கழித்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணுறேன். கால் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எடுத்து பேசுகிறாங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது அவங்களுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இருந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி அவங்களோட ஒர்க்கு வந்து நார்மலாக எப்போதும் போல் போயிட்டுருக்கு. அவங்க இருந்த என் தோழி இருந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேர்டேக்கர் போட்டிருக்காங்க பசங்களை பார்த்துக்கிறதுக்கு. அது இல்லாமல் குக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்வெண்ட்டை போட்டாங்க. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரை வந்து அவங்களுடைய ப்ளேஸில் வந்து ஆக்குப்பை பண்ணிட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒன் நோ ப்ராப்ளம், ஃபேமிலி நல்லா போயிட்டுருக்கு, பசங்க நல்லா படிக்கிறாங்க, எங்களை என்னோடய ஒர்க்கும் வந்து ஆஸ் யூஸ்வல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலியில் சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த டூ மந்த்தில் வந்து அந்த அவங்க தோழி இருந்தாங்கள்ல, அவங்களோட ப்ளேஸையே அவங்க மறந்துட்டாங்க. ஆனால் என்னால் வந்து அந்த ப்ளேஸை வந்து மறக்க முடியல. அதான் மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கன்னு பாருங்கள். அவங்க உயிரோடு இருக்கும்போது ஏதாவது க்ளோஸ் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனு, ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி அவங்கள இன்வைட் பண்ணால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பசங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, பசங்க படிக்கிறாங்க, நான் இல்லைன்னா இங்கே எதுவுமே சரி வராது, எங்கள் வீட்டில் யாருக்குமே எதுவுமே தெரியாது, நான் இருக்கிற ப்ளேஸை வந்து யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, அதனால் வந்து வீடு ஒர்க்காக இருக்கட்டும், மளிகை ஜாமான் வாங்குறதா இருக்கட்டும், பசங்களுக்கு தேவையானதாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்று ஒன்று நான் தான் பார்த்து பார்த்து செய்வேன் அப்படின்னு அவங்க நம்ம கூட ஷேர் பண்ணிப்பாங்க. அப்படியெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கான அந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தங்க சர்வெண்ட் இருக்காங்க. அவங்க ஃபேமிலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் லைஃப்பில் ஈக்குவலாக போயிட்டுருக்காங்க. இதுதாங்க வந்து மனுஷருடைய வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருக்கும்போது நம்ம அவங்களுக்காக, இவங்களுக்காக, ஃபேமிலிக்காக அந்தமாரி வாழ்கிறத வந்து நம்ம நிறுத்திடணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து இது ஒரு லைஃப்பில் ஒரு பாடமாக இருந்துச்சுங்க. நம்ம என்ன செய்கிறோம், குழந்தைங்களுக்காக, ஹஸ்பண்டுக்காக, ஃபேமிலியில் உள்ளவங்களுக்காக நம்முடைய சொந்த சுய ஆசைகள் எல்லாத்தையுமே துறந்துட்டு ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த லைஃப் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அதேமாரி அமைஞ்சாலும் நம்ம வாழ்க்கையை வந்து நமக்காக நம்ம வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து இது ஒரு பாடம். அதனால நினச்சி பாருங்கள், மனித வாழ்க்கையை ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன செய்கிறாங்க? ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஃபீல் பண்ணுறாங்க, இல்லை ஒன் மந்த்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க இடத்த வந்து எத்தனை பேர் ஈக்குவல் பண்ணாலும் அவங்களோட இடத்துக்கு வந்து யாருமே வர முடியாது. ஆனால் வந்து மனித வாழ்க்கையை வந்து இப்படி தாங்க நகர்ந்துட்டு போகுது. இதை வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை.